ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீப சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரம்யாவோட ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற லேபர் மூலமாக கார்த்தி வந்து கொடுத்ததா லவ் லெட்டர்ஸ் வந்து அடிக்கடி கொடுக்க வைக்கிறாங்க ஐஸ்வர்யா. இதை நம்பி ரம்யா வந்து அந்த இடத்துல முட்டாளாகிடுறாங்க. கார்த்தி வந்து நம்மளை காதலிக்கிறாங்கன்னு கடைசியாக கார்த்திக் ஃபோன் நம்பரையும் எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் ஃபோன் நம்பரை பார்த்தா ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுக்கு போய் அன்னைக்கு நைட்டு நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஃபோனை பார்க்குறாங்க. ராங் நம்பர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்காமலே விட்டுடுறாங்க. யாருங்க ஃபோனில் அப்படின்னு தீபா கேட்டதும் தெரியலங்க, ஒரு அன்னோன் நம்பர் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் வந்துட்டே இருக்கு. இங்கே பாருங்க, யாராச்சும் முக்கியமானவங்களா இருக்க போறாங்க, எடுத்து பேசுங்க அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம கார்த்தி வந்து யாரு சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும் ரம்யா வந்து வெக்கப்படுறாங்க. ஹலோ, நான் தாங்க பேசுறேன், யார் நீங்க அப்படின்னு கேட்டதும் என்ன கார்த்தி மறந்துட்டீங்களா, நான் தான் ரம்யா அப்படின்னு சொன்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. மேடம் என்னோட நம்பர் உங்களுக்கு யாரு தந்தா அப்படின்னு கேட்டதும் உடனே ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. கார்த்தி என்ன பேசுறீங்க கார்த்தி, என்ன யாராச்சும் பக்கத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டதும் இல்லையே மேடம், நீங்க ஃபர்ஸ்ட் என் நம்பர் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க மேடம்ங்கிற மாதிரி கேட்டதும் என்ன இது கார்த்தி வேணும்னு கேட்காரா இல்ல வேணான்னு வேணாம கேட்காரா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து சரி வந்த ஃபோன் நம்பர் எனக்கு எப்படி வந்ததுதான் இப்ப பிரச்சனையா அவங்களுக்கு அப்படின்னு ரம்யா வந்து கேட்டதோ அச்சச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், அதுவும் இந்த டைம்ல எடுத்திருக்கீங்க, எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கார்த்தி எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சு பேசிட்டு இருக்கீங்க, என்ன உண்மையை சொல்லுங்க, அம்மா யாராச்சும் பக்கத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டதும் இல்லை மேடம், என்னோட ஒய்ஃப் தான் என் பக்கத்துல இருக்காங்க அப்படின்னதும் ரம்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஸோ அந்த இடத்துல நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க என்னை வச்சு விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டதும் மேடம் நீங்களே இந்த ராத்திரியில ஃபோன் போட்டு விளையாடுறீங்கன்னு கேட்டா என்ன மேடம் அர்த்தம், நான் இருக்கிறதையும் உண்மையும் தானே சொல்ல முடியும், என் பக்கத்துல என்னோட ஒய்ஃப் தான் இருக்காங்க, வேணும்னா நீங்க பேசுறீங்களா அப்படின்னு கேட்டதும் ரம்யாவுக்கு குழப்பமா இருக்கு. கார்த்தி என்னோட லைஃப்ல நீங்க விளையாடாதீங்க மேடம், ஏன் மேடம் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டதும் என்னங்க யார் இது போனை கொடுங்க அப்படின்னு போனை பிடிங்கி ஹலோ யாருமா நீ, அதுவும் இந்த டைம்ல போன் எடுத்துட்டு இருக்கேன், இங்க பாருங்க என் என் ஹஸ்பண்ட் வந்து பார்க்குற ஃபேக்ட்ரியில நீங்க எம்டின்னா பெரிய ஆளாங்கிற மாதிரி தீபா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதுகிட்ட ரம்யா என்ன இது தீபாவோட வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ நீங்க தீபாவா அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் ரம்யா நீ அப்படின்னு நம்ம தீபா ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆறாங்க. ஏ நீ என்னடி பண்ணிட்டு இருக்க யாழ் வீட்டுல அப்படின்னு ரம்யா கேட்டதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி பேசிட்டு இருக்க, ஓ ஆளா, இங்க பாரு என் ஹஸ்பண்ட் அவர் பேர் வந்து கார்த்தி அப்படின்னு சொன்னதும் ரம்யா வந்து பேர் அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி உளறிட்டு இருக்க, அன்னைக்கு ஃபேக்டரியில வந்து என் என்னோட ரோமியோ காமிக்க அது இதுன்னு பெருசா புகழ்ந்துட்டு இப்போ கார்த்திக் உன்னோட ஹஸ்பண்ட்னு சொல்ற விளையாடுறேன் அப்படின்னு ரம்யா வந்து கேட்டது. உடனே தீபா வந்து என்னது கார்த்திக்கு வந்து நீ காமிச்சியா? இங்க பாரு ரம்யா, நீ விளையாடுறியா? என்னடி என்ன போட்டு குழப்புற? இங்க பாரு, என் ஹஸ்பண்ட் வந்து கார்த்தி, நீ வேற ஒரு ஆளுக்கு காமிச்ச, ஸோ அதனாலே நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க. அப்பனா என்னோட ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற கம்பெனியோட எம்டி நீ தானா என்கிற மாதிரி தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தலையில பிச்சுக்கணும் போல இருக்கு தீபா, இங்க பாரு எனக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே தீபா வந்து இங்க பாரு எனக்கும் குழப்பமா தான் இருக்கு, சரி உன்னோட ரோமியோ போட்டோ வச்சிருக்கியா, ஃபர்ஸ்ட் அனுப்பு அப்படின்னு தீபா சொன்னதும் உடனே ரம்யா வந்து லைன்ல இருந்துட்டே நம்ம கார்த்திக் போனை அனுப்பி போட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. இது பார்த்து தீபா பேரதிர்ச்சி ஆறாங்க. ரம்யா என்னடி சொல்ற, இவர் யானி காதலிக்கிற? ஆமாடி, ஐயோ இவர் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னதும் ரம்யாவுக்கு இடிய விழுந்த மாதிரி போயிடுது. இப்படிதான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்பு.